வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இறைவணக்கம். இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம், சுழலும் நுண்விண்ணாம். நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல், நெருக்குகின்ற உரசல், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம், நேரலைகள் காந்தமாம். மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை, மாத்திரைகள் ஐவகை. மலைக்காதீர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம், மாபூதம் ஐந்துமாம். முறையாய காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில், மனமாம் உயிர் உடல்களில் மதி உயர்ந்திவ் உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மா பிரம்ம ஞானமாம், மா பிரம்ம ஞானமாம். குரு வணக்கம். ஆதி அண்டமதில் உருவெடுத்து அறிவைப் பெற்று அவ்வுருவை ஒன்று முதல் ஆறதாகி கொண்டமேலாம் இவ்வுருவில் குறிப்பில்லாமல் கோடான கோடி எண்ணி அனுபவித்து கண்டபலன் எனையறிய நனைந்தேன் அப்போ கருத்துணர்த்தி கனல் மூட்டி கருவாம் ஞானக் குண்டலினி எனும் என் மெய்யுணர்வு எழுப்பி குறித்து என அறிவித்த குருவே அன்பே. நாம் அமர்ந்திருக்கும் இந்த வளாகம் முழுவதும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பி தூய்மையும் நன்மையுமே செய்விக்கின்றன. நாம் அமர்ந்திருக்கும் இந்த வளாகம் முழுவதும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பி தூய்மையும் நன்மையுமே செய்விக்கின்றன. நாம் அமர்ந்திருக்கும் இந்த வளாகம் முழுவதும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பி தூய்மையும் நன்மையுமே செய்விக்கின்றன. அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்ந்து நிரம்பிக் கொண்டிருக்கிறது. அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்ந்து நிரம்பிக் கொண்டிருக்கிறது. அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்ந்து நிரம்பிக் கொண்டிருக்கிறது. அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமையுமாக. அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம், ஆசான் யோகிராஜ் வேதாத்ரி மகரிஷி அவர்களுக்கு வணக்கம். தவம், இறைநிலை தவம். இந்த பேரியக்க மண்டலம் முழுவதையும் நினைத்து கொள்ளுங்கள். எத்தனையோ நட்சத்திரங்கள், சூரியன்கள், அதற்கு அப்பால் இருப்பதுதான் தூய வெளி, சுத்த வெளி. அதுதான் பிரம்மம் என்றும் கடவுள் என்றும் தெய்வம் என்றும் சொல்லக்கூடியது. அந்த வெளியிலே இருந்து அணு தோன்றி அணுக்கள் இணைந்து பல கோடி நட்சத்திரங்களாகவும் உலகங்களாகவும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதுதான் இந்த பிரபஞ்சம். அப்போ தூய வெளி, பரமாணு, அணுக்கள், அணுக்கள் கூடிய இந்த பேரியக்க மண்டலம், இந்த அணுக்கள் சுற்றி கொண்டே இருக்கும்போது வரக்கூடிய அலை எந்த இடத்தில் இருக்கக்கூடிய சுத்தவெளியோடு கலந்தாலும் அது காந்தம். இங்கே இருக்கக்கூடிய வெளி காந்த வெளி, வான்காந்த வெளி. இதில் ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒரு சூரியன், அதை சுற்றி வரக்கூடிய சில கோள்கள். அப்படி இந்த சூரியனுடன் உலகம் சுற்றி கொண்டு வருகிறது. இந்த உலகத்தில் ஓரறிவாக உள்ள தாவரம் முதல் கொண்டு அதிலிருந்து தோன்றிய புழு, வண்டு இன்னும் ஊர்வன, நடப்பன, ஐந்து புலன்களில் உள்ள பொருள்கள், உயிர்கள், அதிலிருந்து தோன்றிய மனிதன் நாம் வந்திருக்கின்றோம். இப்போது அந்த இறைநிலையாக உள்ள அறிவு உயிர் மையத்தில் இருக்கிறது. காந்த ஆற்றலாக படர்க்கை நிலை எய்தி மனமாக இருக்கிறது. அப்போ மனம் என்பது அலை, அறிவு என்பது நிலை. மெதுவாக மனதை ஒடுக்கிக் கொண்டே சென்று உயிர் மையத்தில் போய் நிற்கின்றோம். சுத்த வெளி, அதுதான் அறிவு. அலையில் மனம், நிலையில் அறிவு. இப்பொழுது இந்த அறிவு உயிர் மையத்தில் இருக்கிறது. அதுதான் நாம். நான் என்பது அறிவு. அந்த அறிவோ சிவமேதான் அறிவாக இருக்கிறது. எங்கும் நிறைந்த சிவம் உயிர் மையத்தில் சுத்த வெளியாக அறிவாக இருக்கிறது. இப்படியே போய் பிரபஞ்சம் முழுவதில் உள்ள வெளியோடு கலக்கின்ற வான்காந்தம் இன்னும் விரிந்து தூய வெளியோடு கலக்கின்றோம். எங்கும் உள்ள பிரபஞ்சத்தை தாண்டி உள்ள எல்லையற்ற வெளியோடு கலந்து நிற்கின்றோம். அந்த மனநிலையிலேயே தூயவெளி, அதற்குள் உள்ளடங்கிய பிரபஞ்சம், அதற்கு உள்ளடங்கிய உலகம், அதற்குள் உள்ளடங்கிய உயிர்கள், அந்த உயிர்களிலே ஒருவனாக நான், இந்த இடத்தில் நான் என்ற அறிவு மலர்ச்சி நிலையில் மனமாக அந்த மனதை மீண்டும் விரிந்து இந்த பேரியக்க மண்டலத்தோடு அதற்கு அப்பால் உள்ள தூய வெளியோடு நிரம்பியிருக்கிறேன் என்றதாக அந்த மனநிலையிலேயே ஒரு 5 நிமிடம் நிற்போம்.
வாழ்க வளமுடன். தவத்தை நிறைவு செய்து கொள்கின்றோம்.
மனவிரிவில் தூய வெளியிலிருந்து அப்படியே சுருங்கி பிரபஞ்ச வெளிக்கு வருகின்றோம். இந்த வெளி வான்காந்த வெளி. ஒவ்வொரு தோற்றத்தையும் கோள்களையும் மீண்டும் நினைத்து பார்க்கின்றோம். எல்லாமே பரமாணு என்ற விண்ணின் கூட்டுத்தான். பிரபஞ்சம் முழுவதும் தூய வெளியும் விண்ணும் சேர்ந்ததுதான். இந்த விண் என்பதுதான் சக்தி. அதற்கு மூலமாக உள்ளது சிவம். இந்த சிவசக்தியின் சேர்க்கைதான் இந்த பிரபஞ்சம். அதுவேதான் நாமாக இருக்கிறோம், எல்லாமாக இருக்கிறோம் என்ற விரிந்த பரந்த மனநிலையிலே மனதை நிறுத்தி தவத்தை நிறைவு செய்து கொண்டிருக்கின்றோம். தவ ஆற்றலால் உடலும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் அடையட்டும். உடலும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் அடையட்டும். உடலும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் அடையட்டும். சங்கல்பம். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். வாழ்த்துக்கள். வாழ்க்கை துணைவரை மனக்கண் முன் நினைந்து வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துவோம். பெற்ற மக்கச் செல்வங்களை ஒவ்வொருவராக வாழ்த்துவோம். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை வாழ்த்துவோம். நெருங்கிய உறவினர்கள் மற்றும் நண்பர்களை வாழ்த்துவோம். தினசரி கடமையிலே இணைந்து பணியாற்றும் அனைத்து அன்பர்களையும் வாழ்த்துவோம். இன்னல் புரிவோர், எதிரிகளாக நினைப்போர் எவரேனும் இருப்பின் அவர்களும் மனம் திருந்தி நல்வாழ்வு வாழ கருணை உள்ளத்தோடு அவர்களையும் வாழ்த்துவோம். மகரிஷி அவர்களின் வேதாத்திரிய கருத்துக்கள் வாழ்க வளமுடன். உலக சமுதாய சேவா சங்கம் வாழ்க வளமுடன். ஆழியார் அறிவு திருக்கோயில் வாழ்க வளமுடன். மகான் அவர்களின் மணிமண்டபம் வாழ்க வளமுடன். மேலும் இப்பகுதியில் வசிக்கும் அனைத்து மக்களும் வாழ்க வளமுடன். இரண்டொழுக்க பண்பாடு. நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கோ மனதுக்கோ துன்பம் தரமாட்டேன். துன்பப்படும் உயிர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கோ மனதுக்கோ துன்பம் தரமாட்டேன். துன்பப்படும் உயிர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
உலக நல வேட்பு. உலகிலுள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரறிவை உள்ளுணர்வாய்ப் பெறுதல் வேண்டும். உலகனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஓருலகக் கூட்டாட்சி வலுவாய் வேண்டும். உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்துண்டு வளம் காத்து வாழ வேண்டும். உலகெங்கும் மனிதகுலம் அமைதி என்னும் ஓர் வற்றாத நன்னிதி பெற்று உய்ய வேண்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். மழைவேட்பு. ஏரி, குளம், கிணறு, ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாரி அளவாய்ப் பொழிய மக்கள் வளமாய் வாழ்க. ஏரி, குளம், கிணறு, ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாரி அளவாய்ப் பொழிய மக்கள் வளமாய் வாழ்க. ஏரி, குளம், கிணறு, ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாரி அளவாய்ப் பொழிய மக்கள் வளமாய் வாழ்க. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.